ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், தொடர்ச்சியாக நுண்ணறிவு பகுதிகளில் இலகு நுட்பங்களை நாங்கள் செய்கிறது தொடர்பான அதிகமான வீடியோக்கள் பார்த்துருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான நுண்ணறிவு வினாவை பார்க்கிருக்கிறோம். மனித நாட்கள் தொடர்பான வினாக்கள். அடிக்கடி எங்களுடைய பரீட்சைக்கு மனித நாட்கள் தொடர்பான வினாக்கள் வின வினவப்படுறது. ஸோ அதுக்கு எந்த அடிப்படையில் நாங்கள் எவ்வாறு இலகுவாக இலகு நுட்பத்தோட விடைகளை கண்டுகொள்ளலாம்ங்கிற சம்பந்தமா இன்றைய காணொளி மூலமாக பார்க்க போறோம். ஸோ இன்றைய காணொலியை பிள்ளைகள் அதே மாதிரி பேரண்ட்ஸ் நல்ல முறையில் பார்த்து பிள்ளைங்க கொள்ளுங்க, பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் கேள்விக்கு போகலாம். ஒரு சுவரை கட்டுவதற்கு மூன்று பேருக்கு ஆறு நாட்கள் தேவைப்பட்டன. அச்சுவரை இரண்டு பேர் சேர்ந்து கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்? இப்ப இது ஒரு முக்கியமான பகுதி. என்னன்னு சொன்னால், ஆஹ் இதுல முதலாவதாக நாங்க பார்க்க வேணும், எங்களுக்கு கேள்வியில என்ன விடயங்கள் தந்திருக்காங்க, எத்தனை மனிதர்கள் தந்திருக்கிறாங்க, எத்தனை நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க வேணும். அதாவது ஒரு சுவரை கட்டுவதற்கு மூன்று பேருக்கு ஆறு நாட்கள். அப்ப இதை நாங்க நோட் பண்ண வேணும். மூன்று பேருக்கு ஆறு நாட்கள். இதுதான் எங்களுக்கு இங்க இருக்கிற மிக முக்கியமான பகுதி. அப்ப இந்த மூன்று பேருக்கு ஆறு நாட்கள்ங்கிறத நாங்க முதல்ல நோட் பண்ணிட்டு, மூன்று பேருக்கு ஆறு நாட்கள் இதை நோட் பண்ணிட்டு இது இரண்டையும் பெருக்க வேணும். ஏன் நாங்க பெருக்கிறோம்னு சொன்னா, மூன்று பேர் ஆறு நாட்கள்ல செய்யறாங்கன்னு சொன்னா அந்த வேலையோட அளவை நாங்க பார்க்க வேணும். அது எத்தனை மனித நாட்கள் கொண்ட வேலை என்று பார்க்க வேணும். அப்ப நாங்க மூன்று ஆறால பெருக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு பதினெட்டு மனித நாட்கள் கொண்ட வேலை அளவு வரும். மனித நாட்கள், சரிதானே? ரைட், உங்களை சோட்டா நான் செட் போட்டு போறேன். அப்ப இந்த பதினெட்டு மனித நாட்கள்ங்கிறதான் இந்த வேலையோட அளவு. இந்த மூன்று பேர் சேர்ந்து செஞ்ச வேலையோட அளவு என்ன அப்படின்னு சொன்னால் பதினெட்டு மனித நாட்கள் கொண்ட வேலை. அப்ப நாங்க எப்பயுமே இப்படியான கேள்விகள் தரும்போது அந்த வேலையோட அளவு தான் முதலாவது பார்க்க வேணும். அதை எப்படி பார்க்கிறேன்னு சொன்னா மனிதர்களையும் நாட்களையும் பெருக்கி விட்டோம் என்று சொன்னால் வேலையோட அளவு வந்துடும். அடுத்தது கேள்விக்கு போறோம். அச்சுவரை இரண்டு பேர் சேர்ந்து கட்டுவதற்கு கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்? இப்ப இதை ரெண்டு பேர் சேர்ந்து கட்டினால் எத்தனை நாட்கள் தேவைப்படும் என்று கேட்கிறாங்க. அப்ப நாங்க இது செய்ய வேணும். ஏற்கனவே நாங்க கண்டு வச்ச அந்த வேலோட அளவை, பதினெட்டு மனித நாட்கள் கொண்ட அந்த வேலோட அளவை நாங்க என்ன செய்ய வேணும் என்றால் இரண்டால பிரிக்க வேணும். இரண்டால ஏன் பிரிக்கிறோம் என்றால் அந்த ரெண்டு பேர் சேர்ந்து தான் அதை கட்ட போறாங்க. அப்ப கட்டினாங்கன்னு சொன்னா எத்தனை நாட்கள் தேவைப்படும் என்றால் பதினெட்டு ரெண்டால பிரிச்சால் ஒன்பது நாட்கள் தேவைப்படும். ஒன்பது நாட்கள் தேவைப்படும். அப்ப இவ்வாறு தான் நாங்கள் இந்த மாதிரியான மனித நாட்கள் கொண்ட தொடர்பான கேள்விகளுக்கு இலகுவாக விடை கண்டுபிடிக்கிறது. அப்ப இந்த மெத்தடை கட்டாய புள்ளியில் விளங்கிக் கொள்ளுங்க. இதுக்கு இன்னும் ஒரு கேள்வியை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அந்த கேள்வியை எல்லாரும் பார்த்துக் கொள்ளுங்களா.
இப்ப அடுத்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். சார் உங்களுக்கு மாத்தி இருக்கிற அந்த இலக்கங்களை. ஒரு சுவரை கட்டுவதற்கு நான்கு பேருக்கு ஆறு நாட்கள் தேவைப்பட்டன. அச்சுவரை மூன்று பேர் சேர்ந்து கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்? இதுதான் கேள்வி. ஏற்கனவே பார்த்து அதே மெத்தட் தான் செய்ய போறோம். அப்போ ஒரு சுவரை கட்டுறதுக்கு நான்கு பேருக்கு ஆறு நாட்கள் என்று சொன்னா மனிதர்கள் இங்க நான்கு பேர், அவங்களுக்கு மொத்தமாக அந்த சுவரை கட்டுறதுக்கு ஆறு நாட்கள் தேவைப்படுது. முதலாவது நாங்கள் கண்டுபிடிக்க வேணும் மனித நாட்களை கண்டுபிடிக்க வேணும், அதாவது அந்த வேலையோட அளவை கண்டுபிடிக்கணும். அப்ப நாளையும் நாங்கள் ஆறை பெருக்கினோம்டா இருபத்தி நான்கு மனித நாட்கள் அப்படின்னு சொல்லி வரும். அப்ப மனித நாட்கள் என்று போட்டுக்கொள்றது. வேலையோட அளவு தான் எங்களுக்கு இங்க முக்கியம், அதாவது மனித நாட்கள் தான் முக்கியம். இப்ப அடுத்தது கேட்கிறாங்க, அச்சுவரை மூன்று பேர் சேர்ந்து கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டால் இருபத்தி நாலு நாங்க என்ன செய்ய வேணும், மூன்றால பிரிக்க வேணும். அந்த மனித நாட்களை மூன்றால பிரிச்சோம்னு சொன்னால் எட்டு நாட்கள் தேவைப்படும். எட்டு நாட்கள்ங்கிறது விடையாக அமையும். அதாவது பிள்ளைகள் இங்க மிக முக்கியமாக பேரண்ட்ஸ் பிள்ளைகள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், இப்ப எங்களுக்கு இங்க எத்தனை நாட்கள் என்று கேட்டாங்க, நாட்கள் கேட்டாலும் அதே மாதிரி எத்தனை மனிதர்கள் என்று கேட்டாலும் இந்த மெத்தட்டை யூஸ் பண்ணி தான் நாங்கள் செய்யணும். இதே மெத்தட் தான். அப்ப மனித நாட்கள் தொடர்பான கேள்வியில இந்த ஒரு மெத்தட்டை வச்சுக்கொண்டு நாங்க ஆஹ் இலகுவாக விடைகளை எடுத்துடலாம். அப்ப ஞாபகத்தை வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்று இன்னும் ஆஹ் அடுத்த ஆஹ் வினாக்கள் அதுக்குரிய இலகு விளக்கங்கள்ல நாங்க பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக காணொலி மூலமாக நாங்க முக்கியமான விஷயங்களை படிக்கிறோம். இது உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருந்தால் ஏனைய மாணவர்களுக்கும் ஏனைய பேரண்ட்ஸும் வந்து விளங்கி கொள்றதுக்காக இதை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலி மூலமாக நாங்க சந்திக்கலாம்.